ஓம் சக்தி. அன்பு குழந்தையே, சிறு சிறு பிழைதானே என்று, இதுதானே இதுதானே என்று நீ செய்யும் சிறு காரியங்கள்தான் மிக பெரியதாக தலை தூக்கி நின்று உன்னை விழுங்க பார்க்கும் பாவமாக மாறிவிடுகிறது. பிள்ளையே, அதனால் தான் சொல்கிறேன், ஒவ்வொரு காரியத்தையும் யோசித்து செய் என்று. ஆனால் யோசிக்க உனக்கு இங்கே நேரம் ஏது? நடந்ததை பற்றி தான் பேசிக்கொண்டே இருக்கிறாயே ஒழிய நடக்கப் போவதை பற்றி நீ யோசிக்க கூட தயாராக இல்லை இங்கே. தங்கமே, வாழ்க்கையில் பலவிதமான போராட்டங்கள் உனக்கு மட்டுமல்ல, இங்கே அனைவருக்குமே இருக்கிறது என்று நான் கூறியும் நீ பலதை நினைத்து கொண்டு வாழ்க்கையை வீணாக்கிக் கொண்டிருக்கிறாய். நீ செய்யும் சில தவறுகளும் உனக்கு பாதகமாகத்தான் இங்கே முடிந்து கொண்டிருக்கிறது. எல்லோரும் இங்கே எதிர்பார்ப்பது போல உன் வாழ்க்கையை நீயும் தலைகீழாக மாற்றிக்கொண்டுதான் இருக்கிறாய். சில காரியங்களை கையெடுக்கும் போது, சில விஷயங்களை செய்யும் போது நீ சரியாகத்தான் செய்கிறாயா என்று சற்று நீ யோசித்துப்பார். நடந்ததை பற்றியும் உனக்கு பிறர் செய்த செய்வினைகளை பற்றியும் பேசி பேசி அவர்களுக்கு நீ பலத்தை அதிகமாக கொடுத்து கொண்டிருக்கிறாய். செய்வினைகளை பேசி பேசி தீய சக்திகளுக்கு பலத்தை அதிகரித்துக் கொண்டிருக்கிறாய். உன் பலம் இங்கே பலவீனமாகிக் கொண்டிருக்கிறது. நடந்ததை பற்றி பேசாதே, உனக்கு செய்த செய்வினையை பற்றி பேசாதே, நடக்கும் தீமைகளை பார்த்து பயப்படாதே. நீ பயப்பட பயப்படத்தான் தீமை காரியங்கள் அதிகரிக்கும். உன் வீட்டிற்குள் செய்வினையின் அதிகரிக்கும், செய்வினையால் பாதிப்புகள் அதிகரிக்கும், வலிகளும் வேதனைகளும் அதிகரிக்கும். எப்போது நீ பயப்படாமல் துணிந்து நிற்கிறாயோ அன்று அது உன்னை பார்த்து பயப்பட்டு ஓடத் தொடங்கும். என் தங்கமே, நீ ஓடுவதை நிறுத்து. ஓடுவதை நிறுத்திவிட்டு திரும்பிப்பார். அது உன்னை பார்த்து ஓடுவதை நீ பார்ப்பாய். தங்கமே, சில விஷயங்களை நீ சரி செய்ய வேண்டும். அப்போதுதான் உன் குடும்பத்தில் நடந்து கொண்டிருக்கும் தீமை காரியங்கள் சரியாகும். எதிர்மறை ஆற்றல் உன்னை விட்டு விலகும். பல காரியங்கள் இங்கே உன்னை வீழ்த்திக் கொண்டிருக்கிறது. எப்போதும் ஏதேதோ யோசனையில் ஏதேதோ காரியங்களை நீ செய்து கொண்டிருக்கிறாய் தவறாக. அது உனக்கு மிகப்பெரிய வினையாக மாறிக்கொண்டிருக்கிறது என் அன்பு பிள்ளையே.
அதையெல்லாம் மாற்றச் சொல்லத்தான் இன்று உன் அன்னை உன்னை தேடி வந்திருக்கிறேன். அன்பு பிள்ளையே, தடுமாறி விழுந்து விட்டாய். விழுந்த இடத்திலேயே விழுந்திருக்காமல் எழுந்திருக்க முயற்சி செய் என் தங்கமே. இப்போது உனக்கு நான் சொல்ல போகும் காரியம் கேள். குளியலறைக்குள் சென்றால் உன் ஞாபகம் எங்கோ இருக்கும், எங்கோ உன்னை சுத்தம் செய்து கொண்டிருப்பாய். அந்த நேரத்தில் நீ தலையில் தண்ணி ஊற்றும் போது எந்த திசை நோக்கி நிற்கிறாய் என்பது மிகவும் முக்கியமான ஒன்றாகும். ஏன் தண்ணீர் குழாய்கள் கிழக்கும் மேற்குமாக வைத்திருக்கிறார்கள்? நீ தலையில் தண்ணீர் ஊற்றும் போது கிழக்கு பக்கமாக திரும்பி கிழக்கு புறமாக நின்று உன் தலையில் தண்ணீர் ஊற்று என் பிள்ளையே. நீ ஏதோ நினைவில் தெற்கு திசை பக்கம் நின்று தெற்கு பார்த்து நின்று உன் தலையில் நீரை ஊற்றிக் கொண்டிருக்கிறாய். இது உனக்கு ஆகாத ஒன்றாகும். குளியலறைக்குள் சென்றால் நான் சொல்லும் வாக்கு உன் செவிகளில் ஒலிக்க வேண்டும். நீரை தலையில் ஊற்றும் போது கிழக்கு திசை பக்கம் பார்த்து நீ ஊற்ற வேண்டும். ஞாபகம் வைத்துக்கொள். இதை நீ சரி செய்தே தீர வேண்டும். உன் வாழ்க்கையில் ஏகப்பட்ட பிரச்சனைகள் இருக்கிறது. மீள முடியாமல் தவிக்கிறாய். உனக்கான வாய்ப்பை நான் எடுத்து வந்தும் என்னை தடுத்து நிறுத்தி வைத்திருக்கிறாய். அன்பு குழந்தையே, நாற்பத்தி எட்டு நாள் பூஜையில் வைத்த எந்திரத்தையும் சாம்பிராணியையும் ஆண் பெண் உருவத்தையும் சத்தியநாராயணா படத்தையும் வாங்கி பூஜை செய்ய தொடங்கு. தாமதிக்காதே, காலம் குறைவாக இருக்கிறது. நானும் உன்னிடத்தில் சொல்லிக் கொண்டே இருக்கிறேன். என்னை அவமதிக்காமல் நான் சொன்னதை செய். ஓம் சக்தி. நன்றி.